ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மொழி சீரியல் தாங்க. மொழி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணியை வந்து இந்த கேள்வி வந்து ஒருத்தி வந்து வருவா. அவள் வந்து அந்த குழந்தைய வந்து டச் பண்ணும்போது அவள் கையை காலை வந்து உடச்சி போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷா வந்து சொல்கிறாங்க. என்ன கொழுப்பு இருக்கணும் அன்னபூர்ணிக்கிட்டே வந்து உன் வேலையை வந்து காட்டுறதுக்கு வந்து நீ வந்து ஆள் வந்து செட் பண்ணுறியா? உனக்கு இருக்குது ஏறுகிதிரி கொழுப்பு கொஞ்சம் நஞ்சம் வந்து ஏறல, நிறையவே வந்து ஏறி இருக்குது. உன் கொழுப்பு வந்து எல்லாமே வந்து அடக்கி விட்டுறணும் அப்படின்றதுக்காகவே வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி வந்து என்னடா வழக்கமாக வந்து கோயிலுக்கு வந்து வர்றவங்க அதே மாதிரி தான் வந்து வந்துட்டுருக்காங்க. நம்ம வெண்பாவை வந்து பார்த்ததுமே வந்து செல்லக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகிறாங்க. அந்த செல்லக்குட்டியை வந்து பார்த்ததுமே வந்து திடீர்னு சைடில் வந்து திரும்பி பார்த்தா இந்த நிஷா வந்து எதுக்குடா வந்து தேவையில்லாமல் வந்து சும்மா வந்து இங்கே வந்து வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரிய வந்திருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிஷா எதுக்காக வந்து இந்த இடத்துல வந்திருக்கும், வெண்பா வந்து வந்திருக்கா, நிஷா வந்து வந்திருப்பா. அப்போ அவள் எதுக்கு வந்து ஒளிஞ்சிருந்து வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருதுங்க. அப்படி வந்து பார்க்கும்போது தான் வந்து ஓ நமக்கு போட்ட ஸ்கெட்சு தான் இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும்போது கண்டிப்பாக வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சும்மா இருப்பாங்களா? உடனே வந்து போய் எங்கடி போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து இழுத்து, என்னடி என்ன வந்து வேவு பார்க்கறதுக்காக வந்து வந்திருக்கே நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணியை வந்து இழுத்து சின்னது நிஷா வந்து இழுத்து அன்னபூர்ணி பயங்கர ரகலை வந்து பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவ கையை காலை வந்து உடச்சி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ரெண்டு குண்டியை வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க, நல்லா அன்னபூர்ணி மாதிரியே. ஆனால் அன்னபூர்ணி வந்து அந்த இடத்துல வந்து பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அந்த இடத்துல வந்து பயப்படாமல் பயங்கரமாக வந்து ஒரு ரகலை வந்து பண்ணி விட்டுட்டாங்க. அப்படி வந்து பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன அடிக்கிறதுக்கு இவங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மட்டைக்கு பிடிச்சி கையை பிடிச்சி அதுக்கப்புறம் போங்கடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னை அடிக்கிறதுக்கு இந்த வெத்து வெட்டுங்களை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி வந்து அந்த ரெண்டு பேரையும் வந்து அசால்ட்டாக ஆளுக்கு ஒரு ஒரு கையில் வந்து மட்டைக்கு பிடிச்சதும் வந்து ஐயோ அக்கா விட்டுருங்க அக்கா விட்டுருங்கக்கா, நாங்கள் வந்து தெரியாமல் வந்து வந்துட்டோம், ஏதோ வந்து சின்ன பிள்ளை வந்து வரும்னு சொல்லிட்டு வந்து நினச்சா எங்களோட வந்து டபுள் டோர் பிரிட்ஜ் மாதிரி வந்து வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணியை வந்து பார்த்து தான் அவங்களும் வந்து அந்த இதுலேயும் வந்து கஷ்டத்துலேயும் வந்து கலாய்க்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய அறிவாளியாக வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துக்கோங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் எதுக்காக வந்து அன்னபூர்ணியை வந்து டார்கெட் வந்து பண்ணியிருக்கணும் இந்த நிஷா, அன்னபூர்ணியை வந்து கை காலை வந்து உடச்சி போடுங்க அப்படின்ற மாதிரி வந்து எதுக்காக வந்து சொல்லியிருக்கணும்? இது ஏற்கனவே வந்து நீங்கள் வந்து கையை காலை வந்து உடச்சி போடுற நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டுட்டீங்க. அது வந்து உங்களுக்கு வந்து தெரியுமா தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எல்லா ஆதாரமும் வந்து நம்ம அரவிந்த் வந்து எடுத்து வச்சுக்கிட்டாரு, வீடியோ ஆதாரம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நிஷா வந்து என்ன கொடுமை பண்ணுறாங்க அப்படின்ற ஆதாரத்தை எல்லாத்தையுமே வந்து நம்ம அரவிந்த் வந்து வச்சிருக்காரு. அந்த ஆதாரத்தை வந்து கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணால் போதும். ஒவ்வொரு ஆதாரமாக இப்போ வந்து அப்படியே வந்து நம்ம விஜய் பக்கமாக வந்து திரும்பிக்கிட்டு இருக்கு. நல்லதாக வந்து போச்சு. எப்படியோ வந்து விஜய் பக்கம் வந்து நமக்கு வந்து ஆதாரம் வந்து கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. மனசுக்கு வந்து நிம்மதியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம மனோகரும் வந்து கண்டிப்பாக வந்து நான் செஞ்ச பாவத்துக்கு எல்லா பரிகாரமும் வந்து நான் வந்து பண்ணி பார்த்துட்டேன். எனக்கு வந்து கடவுள் வந்து கடைசியாக இன்னொரு வாய்ப்பு வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மனோகரம் வந்து வேண்டிகிட்டு இருக்காரு. அப்படி வந்து வேண்டிக்கிட்டு இருக்கும்போது தான் வந்து தெய்வம் மாதிரி வந்து கண்ணில் வந்து அன்னபூர்ணி அம்மா வந்து பட்டாங்க. அப்படி வந்து பட்ட உடனே வந்து கப்புன்னு கற்பூரம் மாதிரி வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. அன்னபூர்ணி அம்மா அப்படின்னு வந்து சொல்ல உடனே வந்து என்ன பண்ணணும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மனோகர் வந்து கேட்டுட்ருக்காரு. இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.